ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியுங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு முழு பெனிஃபிட் பெறுவதற்காக இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்தில் சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 13ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அவர் குரு பார்வை பெறுவது நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தரும். இது தவிர ராசி அதிபதி செவ்வாய் பகவான் இன்றைய தினம் உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 4ஆம் இடத்துல புதன், சூரியன், சனி ஆகிய 3 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரகங்கள் காரணமா இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிகமான வளர்ச்சி, அதிகமான நன்மை வரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக அமைதுங்க. குறிப்பாக தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வியாபாரத்துல நல்ல வளர்ச்சி கண்டிப்பாக வந்து சேரும். உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருவாங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்குங்க. நினைத்த காரியங்களை எந்த காரியங்களை எந்த நேரத்துல செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு பர்ஃபெக்டான டைம்ல எல்லா காரியங்களும் உங்களால இன்னைக்கு முடிக்க முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழல், சாதகமான சூழல் உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நிறைய காரியங்கள் இன்னைக்கு ஈடுபடுங்க, வெற்றிகளை பெற முடியும். பல நாட்களா பிரிஞ்சிருந்த சில அன்பர்கள் உங்களை இன்னைக்கு புரிந்துக்குவாங்க. அதனால பிரிந்தவர்கள் கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால வெகு நாளா வந்து நீங்க பிரிந்திருந்து தனிமையில இருக்கீங்க அப்படின்னா அந்த தனிமையை வந்து இன்னைக்கு உங்களுக்கு போக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களுடன் வந்து உங்களுடைய அன்பானவர்கள் வந்து உங்க கூட இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். மனசுல அன்பு, கருணை ஆகியவை கண்டிப்பா உங்களுக்கு இயல்பாகவே நிறைந்து காணப்படும். அதனால உங்களுக்கு சந்தோஷமான சூழல் இன்னும் அதிகரிக்கும் நண்பர்களே. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து புதிதமான கண்ணோட்டங்களை நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. உங்களுடைய பார்வையே வந்து புதிதாக இருக்கும். புதிய கண்ணோட்டங்கள், புதிய அப்ரோச்சோடு நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. சொசைட்டி பத்தின, சமுதாயத்தை பத்தின புதிய விதமான அப்ரோச், புதிய விதமான கண்ணோட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சிகள் நிறைய செய்வீங்க. அந்த முயற்சிகள் காரணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் வேற லெவலில் இருக்க நண்பர்களே. வித்தியாசமான நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதனால முயற்சிகள் செய்ய நீங்க தவறாதீங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து தொலைந்து போனதா நினைச்ச சில ஆவணங்கள் வந்து மீண்டும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அதனால உங்களுக்கு தொலைந்து போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும் போது அந்த அளப்பரிய ஆனந்தம் இன்னைக்கு நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. உங்க சொந்த பந்தங்கள், ரிலேட்டிவ் எல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு தருவாங்க. நல்ல ஒத்துழைப்பு உங்க உறவினர் வழியில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
நீங்கள் வந்து ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய நிர்வாக திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி நல்ல பாராட்டுகளையும் அங்கீகாரத்தையும் நீங்கள் இன்னைக்கு பெற முடியும். நீங்க வியாபாரிகளா இருக்கிறீங்க அப்படின்னா உங்க வேலையாட்கள் கூட அனுசரித்து போறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான பாதையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனித்து ஒழுங்குபடுத்திக்கணுங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு ஏற்படக்கூடிய வகையில் எதையுமே நீங்க செய்யக்கூடாது நண்பர்களே. நெருக்கமான சில பேர் கூட இன்னைக்கு நீங்க சண்டையிட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது பெரியாக மாறாமல் நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். நெருக்கமானவர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது நண்பர்களே. இல்லைன்னா கோர்ட் கேஸ்ன்னு கூட நீங்க அலைய வேண்டிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். சில பேர் வந்து உடம்பு சரியில்லாம இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி உறவினர்களை நீங்க போய் மீட் பண்ணி அவர்களுக்கு நலம் விசாரிக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதையும் இன்னைக்கு நீங்க தயங்காம செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. நேரம் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக ஓடிடும். அதனால உங்களை விலை மதிப்பற்ற நேரத்தை வந்து சிறப்பான முறையில் நீங்க கையால கத்துக்கணும். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு சின்ன சின்ன ஏமாற்றங்கள் வரலாங்க. ஆனா உங்க காதலர் எப்பயுமே புகழ்ச்சிக்கு மயங்குவார் அப்படின்றதுனால நீங்கள் மனமுடைந்து போகாம காதல் வாழ்க்கையை நீங்க சிறப்பாக பிளான் பண்ணி நீங்க அந்த புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடிய அந்த தன்மையை நீங்க யூஸ் பண்ணி உங்க காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்க அடிக்கடி ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் வந்து உங்க வாழ்க்கை துணைக்கு நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இன்னும் இனிமையாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்களுக்கு நல்லா அசத்தக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க அற்புதமான சர்ப்ரைஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு மகிழ்ச்சியாக இல்லற வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சில குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. குறிப்பாக உங்க தந்தை வந்து உங்களுக்கு சில வெகுமதிகள், பரிசுகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் நேரத்தை நீங்க உங்க வாழ்க்கை துணைக்காக ஒதுக்க வேண்டியது அவசியங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க அவருக்கு முக்கியமில்லாத ஒரு நபராக மாறிவிடக்கூடிய ஒரு தருணங்கள் கூட ஏற்படுங்க. எனவே அதனால தவிர்த்து விடுங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான சர்ப்ரைஸ் கொடுத்து நேரத்தை நீங்க அதிகமாக செலவிடுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே செய்து தருவாங்க. பக்கபலமான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நிறைந்து காணப்படுகிறது. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம், நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பிரிந்தவர்கள் கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க. சும்மாவே இருக்காதீங்க. நினைச்ச காரியங்களை நினைச்சபடி முடிக்கக்கூடிய நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை இருக்கும்போது அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், வெற்றிகரமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக உங்களுக்கு அமைகிறதுங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 9, 9 நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதார நிலை மேம்படக்கூடிய வகையில் பண வரவுகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. புதுமையாக நிறைய விஷயங்களை யோசிப்பீங்க. சமுதாய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையான கண்ணோட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நிதிநிலை மேம்படுங்க நண்பர்களே. சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு தேவையான உதவிகள், ஒத்துழைப்புகள் எல்லாமே கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களிடம் நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்ப முக்கியங்க. தவறிய சில தொலைந்து போன பொருட்கள்லாம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்குங்க. சில முக்கியமான டாக்குமெண்ட் அது தொலைஞ்சு போச்சுன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இது இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும். ரிலேட்டிவ் சொந்த பந்தங்கள் வழியில நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய, உதவிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கொஞ்சம் அனுசரித்து போங்க கீழே இருக்கிறவங்க கூட. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்களை உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. உங்களுக்கு நிறைய மாறுபட்ட அனுபவங்கள் கிடைக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. அன்பு மற்றும் கருணையை நீங்கள் செலுத்துங்கள். அது உங்களுக்கு திரும்ப பல மடங்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.